Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Ramanathapuram மாவட்டம் மண்டபம் அருகே மீனவர்கள் குடியிருப்பை மழைநீர் சூழ்ந்ததால் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர். மண்டபம் அருகே கலைஞர் நகர் பகுதியில் சுமார் இருநூறு குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையால் குடியிருப்புகளை மழைநீர் குளம் போல் சூழ்ந்துள்ளது. இதனால் அத்தியாவசிய பொருட்களான பால், அரிசி உள்ளிட்ட பொருட்கள் வாங்கக்கூட வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் குடியிருப்பு வாசிகள் வீட்டிற்கு உள்ளேயே முடங்கி கிடக்கும் சூழல் உருவாகியுள்ளது. மேலும் வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்ததை அடுத்து வீட்டின் மொட்டை மாடியில் மீனவ குடும்பங்கள் தஞ்சமடைந்துள்ளன. சம்பந்தப்பட்ட பேரூராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து தேங்கி கிடக்கும் தண்ணீரை அப்புறப்படுத்த வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக செல்லூர் பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் பெரிதும் சிரமத்திற்கு உள்ளாகினர். மதுரை மாநகர் பகுதியில் எட்டு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் தல்லாக்குளம் சாலை, தமுக்கம் சாலை, நரிமேடு, பிடிராஜன் சாலை மற்றும் செல்லூர் ஆகிய பகுதிகளில் சாலைகள் முழுவதிலும் மழை நீர் தேங்கியுள்ளது. இதனால் வாகனங்கள் நீரில் மூழ்கி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. செல்லூர் வார்டு பகுதிக்கு உட்பட்ட இந்திரா நகரில் கனமழை காரணமாக கழிவு நீரோடு மழை நீர் கலந்து வீடுகளுக்குள் புகுந்ததால் குடியிருப்பு வாசிகள் சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கடும் அவதியடைந்து வருகின்றனர். நோய் தொற்று ஏற்படும் நிலையில் ஆபத்தான முறையில் மழை நீரில் செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே வெள்ளப்பெருக்கு காரணமாக தரைப்பாலம் மூழ்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் ராஜபாளையம் பகுதியில் கடந்த சில நாட்களாகவே கனமழை பெய்து வருகிறது. இதனால் வாகைக்குளம் கண்மாயிலிருந்து கீழ ராஜகுலராமன் கல்மாய்க்கு செல்லும் ஓடையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆப்பனூர் தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கி போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதால் கிராம மக்கள் சுமார் ஐந்து கிலோமீட்டர் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் அமைந்துள்ள பெரியார் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமான பெரியார் அருவிக்கு நீர்வரத்து அபரிமிதமாக அதிகரித்துள்ளது. அருவியின் கரைகள் நிறைந்தும் பாறைகளின் இடையே சலசலவென நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதால் பார்ப்பதற்கு ரம்மியமாக அமைந்துள்ளது. இந்த ரம்மியமான காட்சியை பார்க்க சுற்றுலா பயணிகள் மழையையும் பொருட்படுத்தாமல் பெரியார் அருவியில் நேரத்தை செலவிட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே கனமழை காரணமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மகாவீர் நகர், டிவி நகர், உமா மகேஸ்வரபுரம், குறிஞ்சி நகர், திருபுவனம் போன்ற பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்ததால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். அதேபோல் வீடுகளுக்குள் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் உள்ளே புகுவதும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ராமகிருஷ்ணா நகரில் நடராஜன் என்பவருடைய வீட்டில் புகுந்த இரண்டு பாம்புகளை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் அருகே மழை நீருடன் கழிவுநீர் கலந்து குடியிருப்புகளை சூழ்ந்ததால் மக்கள் அவதியடைந்தனர். ராணிப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அல்லிக்குளம் பகுதியில் உள்ள பள்ளி வளாகம் மற்றும் குடியிருப்புகளை கழிவு நீருடன் மழைநீர் சூழ்ந்தது. இதுகுறித்து அப்பகுதி கவுன்சிலர் மற்றும் தற்போது கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணியை மேற்கொண்டு வரும் ஒப்பந்ததாரரிடம் புகார் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனிடையே கழிவுநீர் கால்வாயை தனிநபர் அடைத்து ஆக்கிரமித்துள்ளதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.